நாம ஒரு நாள் இந்த வீட்ல இல்லைன்னா போதுமே, வீடே அலங்கோலமா கிடக்கு. போட்டதெல்லாம் போட்டபடி கிடக்கு. ஐயோ, என்னம்மா இது க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். நமக்கு என்ன வேலை செய்ய ஆளா இருக்கு? அந்த குடும்பம் நமக்கெல்லாம் எங்க இருக்கு? எங்க சுத்தினாலும் சரி, என்னென்ன சுத்தி கிடந்தாலும் சரி, பிறகு வந்து அம்புட்டு வேலையும் நம்ம தான் ஒத்தால கடந்து பார்க்கணும். இதுக்கு தான் போகும்போது எல்லா வேலையும் முடிச்சு எடுத்து வச்சுட்டு தான் போவேன். இன்னைக்கு பாப்பாக்கா வீட்டுல ரொம்ப அவசரம்னு போனோம் பாரு, அது கடைசியில இம்புட்டு நேரம் ஆயிட்டு இங்க வந்து சேர. அக்கா, அடி அடி, மெதுவா நடந்து வாட்டி. என்னத்துக்கிட்டே இப்படி தலை தெறிக்க ஓடி வர? வயித்துல பிள்ளைய சுமந்துட்டு இருக்கால, அந்த நினைப்பு கொஞ்சமாச்சும் இருக்கா பாருங்களேன். என்ன ஓட்ட ஓடி வர? என்னட்டி நாய் கிளைக்கிற மாதிரிலாம் மூச்சு இளைக்கு உனக்கு? உனக்கு உடம்புல கொஞ்சமாச்சும் பயம் இருந்தா இப்படிலாம் ஓட்டம் பிடிக்க மாட்டேன். என்னவோ ஓட்ட பந்தயத்தை நம்ம தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியே தீரணுமாக்கணுன்ற மாதிரிலாம் ஓடி வர. இதனால வயித்துல இருக்கிற பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா என்னட்டி ஆறது நம்ம நிலைமை? அட போக்கா, நீ வேற, இது அதை விட தலை போற விஷயம். குழந்தைய விட அப்படி தலை போற முக்கியமான விஷயம் நமக்கு எதுவும் இல்லட்டி. இந்த பிள்ளை இல்லாம நீ எம்பிட்டு நாளா கஷ்டப்பட்டு இப்பதான் வயித்துல வந்திருக்கு. அதுங்கட்டி அதை அழிக்க நல்லா பாக்குற நீனு. சரி சரி, மோகத்தை தூக்கி வச்சுக்கிட்டாத. குழந்தை இல்லாத கஷ்டம் உனக்கு தெரியும்ல, அதுக்காண்டி தான் சொன்னேன். ஆமா, நான் இப்பதானே அங்க இருந்து வாரேன். அதுங்காட்டி வயித்துல இருக்க பிள்ளைய கூட மறந்துட்டு இந்த ஓட்ட ஓடி வர்றியே, அப்படி என்ன பிரச்சனை அங்க? அவ்வளவு லேசா நீ வெளியில தலை காட்ட மாட்டியே. நீ அதையும் தாண்டி வெளியில வந்திருக்கா, நிச்சயமா ஏதாவது பெரிய பிரச்சனையா தான் இருக்கும் அங்க. என்னாச்சுன்னு சொல்லு. ஆமா, என்னத்த சொல்லப்போ, நம்ம மாமியாரு அங்க என்ன ஆச்சுதுன்னே தெரியல, சுருண்டு படுத்து கிடக்காவ. இவ பிள்ளை தாச்சி, சரி முடியல சுருண்டு படுத்துருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்கு. அந்த கிழவிக்கு இப்ப என்ன வந்துச்சு? கிண்டல் பண்ணாதக்கா, நான் ரொம்ப சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னக்கா, நான் வயித்துல பிள்ளைய வச்சிருக்கேன்ற நினைப்பு கூட இல்லாம ஓடி வரேன்னா பாரு அப்போ. ஆமா. ஏண்டி அம்சா, நான் அங்க இருந்து வரும்போது அது நல்லா தாண்டி இருந்துச்சு. ஆமா, மாமா கூட அவர் வீட்டுக்கு போகும்போது அவர் பரத்தால ஏதோ காலில் வெண்ணிய கொட்டினாப்புல அது இருந்து எப்படின்னு ஓடிச்சா என்னன்னு கேட்டதுக்கு, நான் எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் அவன்கிட்ட சொல்ல மறந்துட்டு நான் இப்பவுமே சொல்லியே ஆகணுமாக்கும், இல்லைன்னா என் மண்டை ரெண்டா வெடிச்சிருமாக்கும்னு சொல்லிட்டு ஆளேறி அடிச்சு ஓடிச்சே. ஓ, ஒருவேளை இது அக்கா கதையை கண்டது மனசு கேட்காம சண்டை போட்டிருக்குமோ? அந்த கிழவியும் சும்மா கிடக்காம தொடப்பத்தால இதை மந்திரிச்சு விட்டுருக்குமோ? அதான் இது வலி தாங்காம வந்துட்டு சுருண்டு கிடக்கும். அப்போ இல்லையே, அப்படி லேசா இது சண்டை பிடிக்கிற ஆள் இல்லையே. நாம பிரச்சனை பண்ணோம்னா பின்னால பாப்பாக்கா வீட்டுக்கு வரதுல நிச்சயமா சிக்கல் இருக்குன்னு இது மண்டைக்கு நல்லா உரைக்குமே. அவ்வளவு லேஸ்ல அந்த மாதிரி காலையெல்லாம் இது செய்யாத. பறவை என்னத்துக்கு இது சுருண்டு கிடக்கும்? ஏண்டி, சோறு தண்ணி எதுவும் எடுத்துதா இல்லையா? அக்கா, காலையில இருந்து அத்தை எதுவுமே சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. பச்சை தண்ணி கூட பல்லுல படல. என்னடி ஆச்சு அந்த அத்தை கிழவிக்கு? நல்லா தான் இருந்துச்சு அது. காலையில இருந்து இன்னைக்கு ரொம்ப ஓவரா அலப்பறை பண்ணிக்கிட்டே அலையுது. அதுக்கு அப்படி என்னதான் கேடு காலம் வந்துச்சான்? என்னவோ என்ன அடிச்சதுக்காண்டி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு வருத்தப்படுற மாதிரி எல்லாம் கோல கும்பிட்டு போட்டுக்கிட்டு, அடியே சுந்தரி என்ன மன்னிச்சிருட்டுன்னு ஆயிரம் நேரம் காண மன்னிப்பு கேட்டுச்சே.
இங்க பாருடி, இந்த கோல கும்பிடு போடுறாங்க பத்தியா, அவங்கள மட்டும் என்னாலுமே நம்ம நம்பவே கூடாது. அவங்க என்ன ஆனாலும் சரி, நம்ம காலை நிச்சயமா வாரி விட்டுருவாங்க. அண்ணன் எப்ப போவான், திண்ணை எப்ப காலியா வந்த கணக்காக்கும். என் தலை அந்த வீட்டை விட்டு மறைஞ்சது அது நடிப்பை பழைய ஆரம்பிச்சிட்டேன். ஆமா, இப்ப அதுக்கு என்ன காரியம் ஆக வேண்டியிருக்கு? என்னத்துக்காண்டி இப்படி நடிச்சிட்டு கிடக்கு இப்போ கிளவி? அக்கா, உன் யோசனைலாம் ஒரு பக்கம் கிடக்கட்டும், நீ முதல்ல வீட்டுக்கு வாக்கா. அங்க வந்து அத்தை என்ன வெளுத்து வாங்கணுமோ வாங்கு. அது நீயாச்சு இல்ல உங்க அத்தையாச்சு. இப்ப வாக்கா முதல்ல. அவங்க படுத்திருக்கிறத பார்க்கும்போது எனக்கு என்னவோ மனசே கேட்கல. நிச்சயமா உன்னை பார்த்ததும் எந்திரிச்சு உக்காந்துருவாங்க. கிழவிக்கு என்னமோ என்ன கண்டா பயம், என்ன பார்த்தது நடுங்கிக்கிட்டு ஒண்ணுக்கு சின்ன பிள்ளையாட்டம் எந்திரிச்சு உட்காரல சொல்ற. அது என்ன சின்ன பிள்ளையாக்கும்? என்னடி எந்த கொட்டியை பிடிக்க போறீங்களாக்கும்? இம்புட்டு பலமான யோசனை, மண்டக்குள்ள என்ன குடைஞ்சிட்டு கிடக்கு? அடியே சக்தி, அடியே உன்னுதாட்டி. பாருங்களேன், நம்ம கூப்பிடுறதுக்குள்ள காது கேட்காத அளவுக்கு அப்படி என்ன பலமான சிந்தனையா இருக்கும். ஹலோ மேடம், மிஸ்ஸஸ் சக்தி, உங்களை தான் கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி பார்க்க முடியுமா? ஓ மைனி, நீங்களா? நானும் யாரோ என்னவோ ஏதுன்னு ரொம்ப பயந்துட்டேன். நல்ல வேளை. ஏன் மைனி இப்படி பரத்தால வந்து நின்னு இப்படி பயம் காட்டுறிய? ஏன் சொல்ல மாட்டேன்? நான் எம்புட்டு நேரமா கரடியா கத்திட்டு கிடக்க, உன் காதுல ஒரு பிட்டு கூட கேட்கவே இல்ல. ஒரு ஆள் பரத்தால வந்து நிக்கிறது கூட தெரியாம அப்படி என்னடி பலமாட்ட யோசனை யோசிச்சுட்டு கிடக்குறவ? இதே நானா இருந்துகிட்டு பரவாயில்ல, சரியா போச்சு. இதே என் மைனியோ இல்ல பெரியம்மாவோ வந்துதா என்னடி பண்ணிருப்ப? என்னன்னு தெரியல மைனி, எனக்கு ஒரே மயக்கமா இருந்துச்சா. சரி கொஞ்சம் தண்ணி குடிப்போமே அந்த மனுஷருக்கு குரலை கொடுத்தா அவர் காதுலயே விழல போல இருக்கு. அவர் வந்து எட்டியே பார்க்கல, என்னன்னு கேட்கல. எனக்கு தெரியும் எங்க திண்ணையில தண்ணி இருக்கும்னு. ஏன்னா எங்க அத்தை வர்றவங்க போறவங்களுக்கு யாருக்காவது தாகமா இருந்தா வந்து குடிச்சிட்டு போட்டுன்னு வைப்பாவ. சரி நம்மளும் இங்க வந்து குடிப்போமே தான் வந்து நின்னேன். என்னடி சொல்ற, மயக்கமா வருதா? ஐயோ, இந்த பிள்ளை காலையில இருந்து வெயிலே மாடியிலே கிடக்க, அதனால ஏண்டி மண்டை குத்துதோ? ஆமா மைனி, தலைவலி மண்டையை பொளக்குது, விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது. என்ன செய்யறதுனே தெரியல எனக்கு. அவர் ஏன் வரவே இல்ல? என்னத்த சொல்ல, என்ன ஆச்சுனே தெரியல. என் மைனிக்காரி அடுக்கல நின்னு கொலை அடிச்சிட்டு கிடக்கா. அவளை சமாளிச்சு விட்டுட்டு வர வேண்டாமா? அதான் அந்த பிள்ளைக்கு நேரம் எடுக்கு போல. ஆமா, நீ இங்க வந்து கிடைக்கியா? அவன் மாடியில போய் தேடினா என்ன செய்வா? அவர் என்ன அங்க காணலன்னா நிச்சயமா இங்கதான் தேடி வருவார் மைனி. ஏன்னா இந்த இடத்துல உட்கார்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அவருக்கு தெரியும். ஓ, அந்த தைரியமா மேடம்க்கு? ஆமா, நான் பாத்ரூம்க்கு போனேன்னு மணி அடிச்சதான் அவர் வரல. ஆனா நீங்க தான் வந்து கூட்டிட்டு போனீங்க. என்ன மாடியில கொண்டு விட்டுட்டு இவ்வளவு நேரம் ஆச்சு ஆளே காணுமே, நீங்க எங்க போயிருந்தீங்க? நீ கூப்பிட்டதும் சிவா வரலையா? அதான் அந்த பிள்ளைய காணுமே, என்ன ஏதுன்னு பாப்போம்னு நைசா கீழே போனோம் டி. நான் நினைச்சு போனது என்னவோ ஒண்ணு, ஆனா அங்க நடந்தது என்னவோ ஒண்ணு. என் கண்ணை என்னாலே நம்ப முடியல. அம்பிட்டு ஆச்சரியமான விஷயம் நடந்ததுன்னா பாரு. என்னாச்சு மைனி? ஒருவேளை அத்தை நான் இருக்கிறது தெரிஞ்சு அவங்க கிட்ட என்ன கூட்டிட்டு வர சொல்லி சொன்னாங்களோ? பல பேருக்கு நினைப்புதான் பழப்பா கெடுக்குது. அட நீ வேற, இது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம். மைனிக்காரி அடுக்கலையில நின்னுட்டு இருந்தா உலக அதிசயமாக்க நினைச்சிட்டு நானும் கண் கட்டாம என்ன மறந்து நின்னு பார்த்து ரசிச்சேன்னா பாரு. அவங்க கிச்சன் பக்கமா வேலை செய்யவே மாட்டாங்களே, அவங்க கள்ள மாட்டாச்சே, சோறு திங்க மட்டும் தானே வருவாங்க.
ஆமா, ஆனா உண்மைக்கு அவங்க ஏதோ வேலை தான் செய்ய போறாங்க போல இருக்கு. சரி என்னதான் கலட்டாவும் பாப்பமே மறைஞ்சு நின்னு பார்த்தா கடைசியில பார்க்க போனா அந்த பிசாசுக்கு ஏதோ காரியம் ஆக வேண்டியிருக்கு போல இருக்கு. அதான் உன் புருஷன்காரங்கிட்டயும் உன் மாமியார்ட்ட நின்னு கொலை அடிச்சிட்டு கிடக்கா. என்னன்னு தெரியல, காலை பிடிச்சிட்டு இருக்காள. சரி என்ன சங்கதியா இருக்கான்னு ஒட்டு கேட்பேன்னு போனேன். கடைசியில கரெக்டா உன் புருஷன் திரும்பிட்டான். அதனால நான் அப்ப எடுத்த மாதிரி ஓட்டம் நேரா இங்கதான் வந்து நிக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா மைனி? இந்த வயசான காலத்துல என்னத்துக்கு ஓடிட்டு சாடிட்டு கீழே கீழே விழுந்து என்ன வருது? அடியே, உனக்கு என்ன என்ன பார்த்தா கிளவி கிடக்க தெரியுதாக்கோ? வயசாயிட்டுலாம் சொல்ற. யாருக்கு வயசாயிட்டுடி? வரியா? கிரவுண்ட் அங்க இருக்குல, அங்க போவோமா? ரெண்டு பேருக்கும் ஓட்ட பந்தயம் வைப்போமா? யார் ஃபர்ஸ்ட் ஆளா வருதுன்னு பாப்போமா? என்ன கோவம் வருது மைனிக்கு? ஆமா மைனி, அவர் அப்ப ஆபீஸ் போலியா? அவர் வரணும்னு ஆபீஸ்ல போயிட்டான்னு நினைச்சேன். இல்ல, ஐயா மைனி கரெக்டா சிக்கிக்கிட்டு கிடக்கான் பயவுல. என்ன ஆச்சுன்னு தெரியல, அவன் வரட்டு கேப்போம்.
என்கிட்ட என்ன கேட்கணும்?
ஐயோ, யாரும் சத்தம் கேட்டது மைனிக்காரிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. மைனி மைனி ஓட்டம் பிடிங்க மைனி, அவர் வேற வந்துட்டாரு, பார்த்தாலும் வில்லங்க மயிரும். அப்படியே சொல்றவ. ஆமா மைனி, நீ தான் யாருக்குமே தெரியாதுன்னு சொன்ன. என் அக்காக்கார் எப்ப வந்தா ஏது வந்தாலும் என்ன போட்டு குடஞ்சு எடுத்துருவாரு. அந்த மனுஷனுக்கு பதில் சொல்ல முடியாது. சரி.
என்னடா என்ன காணும்னா பயந்துட்டியா ரொம்ப?
ஆமாங்க, நான் மணி அடிச்சு நீங்க வரவே இல்ல. அதுக்கப்புறம் எவ்வளவு நேரமா சத்தம் போட்டேன், அப்பமும் உங்களுக்கு கேட்கவே இல்ல. அதான் என்னாச்சும் ஏதாச்சுன்னு தெரியலன்னு நினைச்சேன். நல்ல வேளை நீங்க கிச்சன்ல தான் இருந்தீங்களாமே. ஐயோ லூசு கும்பிட்ட உளறி தொலைச்சிட்டேன்.
நான் கிச்சன்ல இருந்து உனக்கு எப்படி தெரியும்? யார் சொன்னா வந்து?
ஐயோ போச்சு, இப்போ உளறிட்டோம் போல இருக்கு. இல்லங்க, ரொம்ப நேரமா நீங்க ஆளே காணோதானே, சரி ஏதோ சமையல் பண்ண போயிட்டீங்கன்னு நினைச்சு கேட்டேன்.
என்ன பார்த்து என்ன சின்ன பிள்ளை கணக்கா தெரியுதாக்கும்? ஏன் ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்து ஏமாத்த? நான் வந்ததுதான் நீ கிச்சன்ல தான் இருந்தீங்களாமான்னு சொன்னியே, யாரும் சொன்ன மாதிரி. பறவை யாரும் இல்லைங்க. ஆமா, நீங்க இருக்கிறது யாருக்கெல்லாம் தெரியும்?
ஐயோ நம்புங்க, யாருக்குமே தெரியாதுங்க, நான் மட்டும் தாங்க தனியா இருக்கேன்.
உன் மொழியை பார்த்தா சரியா படல எனக்கு. திருட்டு மொழி கணக்கெல்லாம் முடிச்சிட்டு இருக்க. ஏய் உண்மையை சொல்லிட்டு யாருக்கெல்லாம் தெரியும்?
அது வந்து
<laughs> நீ வந்து போய் இழுக்கும் போதே தெரியுதட்டி, பல பேருக்கு உண்மை தெரியும் போல இருக்க, நீங்க தான் இருக்கன்ட்டு. சரி சரி சொல்லு, யாருக்கெல்லாம் தெரியும்?
எம்மா தாயே புண்ணியவதி, நல்லா இருப்பம்மா. நான் இங்க ஒளிஞ்சிருக்கிறத மட்டும் அந்த பையட்ட சொல்லிடவே சொல்லிடாதம்மா. பறவை கட்டி எடுத்துக்கிட்டு என்ன ஓட ஓட விரட்டி அடிப்பானாக்கும். என்னமோ பெருசா ஓட்ட பண்ணி லைக் பண்ணீங்க, இப்ப என்ன இவரை கண்டது இப்படி பயந்து சாகுறீங்க? வேற யார் இவர்? உங்க தம்பி தானே? ஏதோ ஒரு ஃப்ளோல அடிச்சு விட்டதும்மா. அந்த பிள்ளை கிட்ட மட்டும் சொல்லிடாத கண்ணு. தெரிஞ்சா பறவை வில்லங்க மாயிரல, அப்புறம் உனக்கு எனக்கு தானே பிரச்சனை. இதே மாதிரி எத்தனை விஷயங்களை மறைச்சிங்கன்ட்டு பறவை இவன் சண்டைக்கு வந்தாலும் இவனை யார் சமாளிக்கிறது? அதுக்காண்டி தான் சொல்லுறேன், நம்ம ரெண்டு பேர் நல்லதுன்னா அதுல இருக்குது. அது அந்த பயம் இருக்கட்டும். சக்தியா கொக்கனாலா இப்ப தெரியுமா உங்களுக்கு யாரு மைனு? மைனி, உங்களுக்கு கூட என் தயவு வேண்டியது இருக்கு, பாத்தீங்களா?
என்னம்மா சக்தி, யார்கிட்டமா திரும்பி நின்று பேசிக்கிட்டு இருக்க? எனக்கு கூட தெரியாம. ஆனா யாரும் ஆள் இந்த மாதிரி தெரியல, ஆனா குரல் மட்டும் கேக்குது. இந்த குரல் எங்கேயோ கேட்ட பழக்கப்பட்ட குரல் மாதிரிலாம் இருக்கு. ஆமா சக்தி, நான் போகும்போது நீ பிங்க் கலர் சாரி தானே கட்டியிருந்த, இப்போ இந்த கலர் கட்டியிருக்க, எப்படி அதுங்கிட்ட ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணினு நம்ம ரூமுக்கு வந்தியா என்ன?
இதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்க்க வேண்டியது. தெரியாதனமா ஆபீஸ் போய் தொலைக்குது. என்ன கேள்வி கேக்குற, எப்படி விசாரிக்கிறான் பாரு அந்த பிள்ளைய. என்ன உடனே தொலைக்காதுன்னு சொல்லிட்டு அது அங்கிருந்து வாய் இருக்க மாட்டாம புலம்பிட்டு கிடக்க பாரு. எனக்கு தெரிஞ்ச தவளை தான் வாயால கேடுன்ற மாதிரி இந்த மைனி வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம ஏதாவது சத்தமா பேசி தொலைக்க போறாவ, மாட்ட போறாவ. அப்ப இருக்கு இவங்க சங்கதி.
மாதிரி சக்தி, உன் புருஷங்காரங்க பக்கத்துல தான் நிக்கிறேன். என்னையும் ஒரு ஆளா நினைச்சு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பேச முடியுமா உங்களால? என்கிட்ட தான் என் பிள்ளை பேசிட்டு இருந்தது. பயப்படாத, பிள்ளைக்கு பாவம் ஒரே தலைவலி, வாந்தியா எடுத்துட்டு கிடந்துச்சா அது சேலையெல்லாம் ஆயிட்டு. அந்தால நான் தான் கீழே கூட்டிட்டு போய் சேலையெல்லாம் மாத்திட்டு அதுக்கப்புறம் சேலையெல்லாம் அலசி போட்டுட்டு மாடி கூட்டு போய் விட்டுட்டு வந்தேன். திரும்ப தண்ணி தாக எடுத்துருக்கும் போல இருக்கு, அந்தால தான் கீழே வந்து நிக்குது. அதான் நானும் தையில எடுத்து வந்தேன். ஐயோ ஐயோ, என் சக்திக்கு தலைவலியா? ஓ சாரிம்மா, நானும் எப்படியாச்சும் என் மைனிக்கல்ல மண்ணை தூவிட்டு ஏமாத்திட்டு வந்துல தான் பார்த்தேன். அவங்க கிடுக்குப்படி போட்டு என்னை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க பாத்துக்க. என்னால அந்த இடத்த விட்டு நகரவே முடியல. தலை ரொம்ப வலிக்குதடா செல்லம். நீ வேற தலைவலி வந்தா சுத்தமா தாங்கிக்கிடவே மாட்டியே. உனக்கு மாத்திரை போட்டு கொஞ்ச நேரம் படுத்தா தானே கேட்கும். என்னையா அவசரப்பட்டு இப்பெல்லாம் மாத்திரைலாம் போட வேண்டாம். முதல்ல பிள்ளைக்கு தைலத்தை தேய்ச்சி விடு. நான் போய் சூட ஒரு டம்ளர் காபி போட்டு கொண்டு வரேன். அதை குடிச்சு கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கட்டும். அப்பமும் கேட்கலன்னா அதுக்கு பிறகு வேணா பார்த்து மாத்திரை போட்டுக்கிடுவேன்னு. சித்தி, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேயா. அந்த பிள்ளை வந்த நேரத்துல இருந்து என் கூட தான் நிக்குது பாத்துக்க. யாராவது வராங்களா போறாங்களா நான் தான் பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது மண்டக்கத்து ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொன்னதால தான் தையல் எடுத்து வரலான்னு போனேன். அந்த நேரத்துக்குள்ள தான் நீ வந்திருப்ப போல இருக்கு. சரிதான், பயப்படாத, பிள்ளை தான் வந்துட்டுல, ஏனி அது பாத்துக்கிடும். யாராவது வராங்களா போறாங்களான்னு பார்த்து உனக்கு சொல்ல என்னம்மா. நான் போய் சூடா ஒரு டம்ளர் காபி போட்டு கொண்டு வரேன்னு. என்னடா மாடியில வெயிலே கிடந்தியே, அது ஒத்துக்கலையா உனக்கு?
ஆமா, உப்பு தின்னவன் தண்ணியை குடிச்சுதானே ஆகணும். இந்த பிரச்சனை எல்லாம் யாரால வந்தது? என்னால தானே. நான் ஒழுங்கா இருந்தா இவ்வளவு கஷ்டம் நமக்கு வந்திருக்குமா?
என் மைனிக்காரி தான் பின்னால இருந்து இம்புட்டு திட்டம் போட்டிருக்கான்றது உனக்கும் தெரியாம போச்சு, எனக்கும் தெரியாம போச்சு. பாத்தியா, நாம ரெண்டு பேரும் படிச்ச முட்டாளா இருந்திருக்குமே. அதை நினைக்கும் போதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சக்தி.
ஏங்க நீங்க உங்களை கஷ்டப்படுத்திக்கிறீங்க? இந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. நான் கொஞ்சம் ஒழுங்கா மூளை யூஸ் பண்ணியிருந்தா இவ்வளவு ப்ராப்ளம் நமக்கு நிச்சயமா வந்திருக்கவே வந்திருக்காது.
சரி வாமா, கவலைப்படாத. நாம கொஞ்ச நேரம் அந்த திண்ணையில உட்காந்துக்கிடுவோம். நீ என் மடியில கொஞ்ச நேரம் படுத்துக்க. தைலம் தேய்ச்சி விட்டதை கொஞ்ச நேரம் தூங்கி எலும்பு என்ன?
சரி.
ச்சே, என்னாலதான் சக்தி உனக்கு இவ்வளோ கஷ்டம் இல்ல. நீ வாமிட்லாம் பண்ணதா சித்தி சொன்னாங்க. அப்பெல்லாம் நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பல, என்ன தேடி இருப்பல. என்னடா இந்த பயலை கூப்பிட்டு இவன் வந்து கூட எட்டி பார்க்கலன்னு நீ என்ன நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பலம்மா.
என்னங்க இப்படி பேசுறீங்க? எனக்கு தெரியாதாங்க உங்க நிலைமை. நீங்க எத்தனை பேரை ஏமாத்திட்டு வரணும், அது லேசுப்பட்ட காரியமா? நல்ல வேளை சின்னத்தை என் கூட இருந்ததால எனக்கு எந்த கவலையோ பயமும் இல்ல. நான் கீழே இறங்கணும்னா முதல்ல அவங்க தான் கீழே போயிட்டு யாராவது வராங்களா போறாங்களான்னு பார்த்துட்டு வாத்தான்னு என்ன கூட்டிட்டு போவாங்க தெரியுமா?
பரவாயில்ல, என் சித்திக்கு உன் மேல இருக்கிற பாசம் கூட எங்க அம்மாக்கு இல்லாம போச்சு. அதை நினைக்கும் போதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பெரியமாக்கு உங்க மேல அளவுக்கு அதிகமா பாசம் இருக்குன்றத போக போக நீ புரிஞ்சுக்கிடுவ. இப்ப நான் எது சொன்னாலும் உன் மண்டையில ஏறவே ஏறாது. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் அவங்க மேல கோவமா இருக்கீங்க. அவங்க தான் உங்களை வீட்டை விட்டு விரட்டிட்டதா நினைச்சுக்கிட்டு. ஆனா உண்மை அது இல்ல. உண்மை தெரியும் போது நீ ரொம்ப சங்கடப்படுவடா சிவா. அப்ப உமோரை கொண்டு எங்க வைக்கிறேன்னு நானும் பார்த்தேன்.
நான் உனக்கு மெதுவா தைலம் தேய்ச்சி விடவா? ஏலே, என்னல இன்னுமா இப்ப தைலம் தேய்க்காம இருக்கா? அவ எம்புட்டு நேரமா தலைவலியில கிடந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கா. முதல்ல அவளுக்கு மெதுவா தைலத்தை தேய்ச்சிட்டு உருட்டி விடு. உருட்டி விடணுமா? என்ன சொல்றீங்க சித்தி?
அத்தை மசாஜ் பண்றதை தான் அப்படி தெரியாம சொல்றாங்க.
ஓ அப்படியா? நானும் என்னமோ எதெல்லாம் பயந்துட்டேன். என்னவோ இப்பதான் புதுசா கல்யாணம் ஆகி வந்த ஜோடி மாதிரிலாம் அந்த பிள்ளைய பார்த்து மெய் மறந்து ரசிச்சுட்டு கிடக்கான். தலைவலின்னு துடிச்சிட்டு கிடக்க சட்டு புட்டுன்னு தைலத்தெல்லாம் தேய்ப்போம்லாம் இல்ல.
என்ன இது, சீக்க வந்து கோழையாட்டம் இப்படி சுருண்டு படுத்து கிடக்கு? என்ன சங்கதியா இருக்கும்? எதுக்காக இந்த கிழவி இப்படி ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கு? காலையில இருந்து இதோட அக்கப்போர் தாங்கவே முடியலம்மா. ஏன் அம்மா, உங்க வீட்டு அக்கப்போரா இல்ல எங்க வீட்டு அக்கப்போரா? ஊர்பட்ட அக்கப்போர் பண்ணுது. ஆமா, இதுக்கு எந்த கோளாறு பிடிச்சு இப்படி ஆட்டி படைக்கிதாக்கும்? என்ன ஆட்டம் ஆடுது? காலையில இருந்து இது நில தடுமாறில நடக்குது. ஐயோ, இத பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கோவத்துல பண்றதையும் பண்ணிவிடுது. அதுக்கப்புறம் சின்ன பிள்ளையாட்டம் உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டும் கிடக்கு. சமாதானப்படுத்தாலும் சமாதானமா ஆக மாட்டேங்குது. ஆனா அப்பவே கொஞ்சம் சிரிச்சாப்பதான் என்ன வழி அனுப்பி வச்சது. திடீர்னு இப்போ இது அழுறதுக்கு என்ன காரணமா இருக்கும்? கிழவி, ஏய் கிழவி, எந்திரிடி. என்னத்துக்கு நீ இப்ப இப்படி நடிச்சிட்டு படுத்துக்கிட்டு கிடக்க? ஆமா, நீ வயசுக்கு வந்துட்டியா என்ன? இப்படி மூலையில குத்து வச்சுட்டு உட்காந்துருக்க? வேணா உன் மாமக்காரனுக்கு போனை போடுவோமா, வாழைக்கொலைய வாங்கிட்டு வாங்கடான்ட்டு. ஏழை பந்தல போடுங்களே, இந்த கிழவிக்கு தண்ணியை ஊத்துவோம் தலையில. ஒன்னத்தான் என்ன உன் காதுல விழலையாக்கும்? என்னத்துக்கு இப்படி சீக்கிரம் வந்த கோழி கிடக்க சுருண்டு உட்காந்துருக்க? எந்திரி. சொல்றது கேட்கலையா உனக்கு? காதலும் கேட்காம போய் ஒளிஞ்சிட்டா உனக்கு? ஆமா, சோறு எதுவும் முழுங்கினியா இல்லையா? இல்ல, போன மச்சான் எப்ப திரும்பி வருவாருன்னு வாசல்லே வழி மேல விழி வைத்து காத்து கிடக்கியாக்கும். அடியே, நீ முதல்ல இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? மாமியாருக்கு தப்பாத மருமகள் நினைச்சிட்டு நடிச்சிட்டு கிடைக்காக்கு நீயும். அடிச்சி மூஞ்சிய முதல்ல மாத்திட்டு உள்ள போய் இந்த கிழவிக்கு சோறை போட்டு கொண்டு வா போ. ஆமா, என்ன கதை உன் கதை? அதை சொல்லு இப்போ முதல்ல. என்னத்துக்காண்டி நீ இப்படி ஒப்பாரி வச்சுட்டு நடிச்சிட்டு கிடக்க? ஏதேது உனக்கு இழுச்ச எப்பவுமே நான் மட்டும் தானே. நீ என்ன அந்த அடி அடிச்சு விளாசி தள்ளினிய, அப்பமே நானே ஒப்பாரி வைக்கல. நீ எதுக்கு இப்ப யாரோ அடிச்ச மாதிரி ஒப்பாரி வச்சிட்டு இருக்க? ஓஹோஹோ, இப்பதானே விளங்குது எனக்கும். ஃபீல் பண்றீங்களா மேடம், இந்த பிள்ளைக்கு விளக்கு மாத்தால பூச வச்சிட்டோன்னு? அடைச்சி எந்திரிச்சு உட்காரு முதல்ல. நான் அதை அப்பமே மறந்து தொடச்சு போட்டு போயிட்டு பாத்துக்க. சரி சரி, என்ன இருந்தாலும் இது நம்ம மாமியாராச்சே, அந்த உரிமையில தான் அடிக்குது, நம்மளும் மருமகளாச்சே, பொறுத்து போவோன்ட்டு பேசாம போயிட்டேன். முதல்ல எந்திரிச்சு என்ன பாக்குற வழியை பாரு. இங்கே இரு, நானும் அப்பத்துல இருந்து படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ ஒரு வார்த்தை கூட கேட்கவும் மாட்டேங்கிற, என்ன மதிக்கவும் மாட்டேங்கிற. யார்கிட்ட மேல மேல கிளறிக்கிட்டே இருந்தேன்னு வையேன், நீ எனக்கு பூச வச்ச மாதிரி அப்புறம் நானும் உனக்கு பூச வைக்க வேண்டிய வரும். ஜாக்கிரதை. ஏட்டி, அந்த பெரிய கிழவி வீட்டுக்கு இது போயிட்டு வந்துச்சுன்னு சொன்னல, அப்ப இது மூஞ்சி மகரக்கட்டெல்லாம் எப்படி இருந்துச்சு? இதே மாதிரி அழுகையும் கண்ணீருமா சீனை போட்டுட்டு நடிச்சிட்டு வந்துச்சா, இல்ல உற்சாகமா சின்ன பிள்ளையாட்ட துள்ளி குதிச்சு ஓடி வந்துச்சா? இல்லக்கா, அத்தை வீட்டுல இருந்து வரும்போது இவங்க முகம் நல்லா கலையா சிரிப்பா சூப்பரா இருந்துச்சுக்கா. நான் கூட நினைச்சேன் காலையில இருந்து இவங்க ரொம்ப கோவமா வாட்டமா இருந்தாங்களே, இப்ப பரவாயில்ல, இவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தது நல்லா தெளிஞ்சு வந்திருக்காங்க. அப்ப முதல்ல இவங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்கலாம் போலன்னு கூட நினைச்சேனேக்கா. எங்கேயோ இடிக்கிற மாதிரி இருக்க, இது உண்மைக்கும் ஓஹோ, ஏ கிழவி, நீ பொல்லாத ஆளுடி. உன் வேலையை கடைசியில என்கிட்டயே காட்டுற பத்தியா? சரிட்டி, அப்ப நாம போய் பாப்பாக்காவ பார்த்துட்டு வருவோமா? அப்போ என்ன எதுவுமே உன் குடிமை என் கையில, நீ எதுவுமே தப்பிக்கவே முடியாது ராஜாத்தி. மரியாதையா உண்மையை சொல்றியா இல்ல என்ன? வாய் வாய், போதும் போதும் உன் நடிப்பு. நாங்க எல்லாத்தையும் பார்த்து தொலைச்சிட்டோம். இனிமே இந்த சீனை போட்டு பூசி மொழுகி இந்த நடிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. எட்டு அந்த விளக்கு மர. என்ன பாப்பாக்காவ பார்க்க போலாமா?
எப்படி கண்டுபிடிச்ச?
இதுக்கெல்லாம் என்ன தனியா கிளாஸுக்கா போவாங்க? உனக்கு வேணா என் வயசு உன் அனுபவமா இருக்கலாம். ஆனா எத்தனை வருஷமா நான் உன் கூட பழகிட்டு கிடக்கேன். உன் மூஞ்சி மகரை கட்டைய பார்த்தா எனக்கு தெரியாது நீ எதுக்காண்டி இப்படி நடிச்சிட்டு கிடக்க? உண்மைக்கும் சோகமா இருக்கியா இல்ல சோகமா இருக்கிற மாதிரி நடிக்கிறியாக்கன்ட்டு? யாரு என்கிட்ட நீ ஆட்டம் காட்டுற? நான் யாரு நினைச்ச நீனு?
நீ தான் ஊரே ஒலையில அடிச்சு போடுறவளாச்சே, உனக்கா தெரியாத சங்கதி என்னன்னு?
அப்படி வா வலிக்கு. இப்ப என்ன உனக்கு பாப்பாக்காவ பார்க்க போகணும், அதுக்காண்டி தான் மோரை கட்டி இப்படி தொங்க போட்ட மாதிரி நடிச்சிட்டு கிடக்க. நம்ம அழுது ஊரை கூட்டி ஒப்பாரி வச்சோம்னா இவ நிச்சயமா போய் என்னை கூட்டிட்டு வருவா. நான் வந்தது உன்னை நிச்சயமா கூட்டு போவன்றதை நீ கணக்கு போட்டு காய என்ன கச்சிதமா நகர்த்துற. யாருகிட்ட? என்கிட்டேவா?
கூட்டிட்டு போட்டி அங்க போய் கேட்டுட்டு வந்ததுல இருந்து அந்த பிள்ளைய பார்க்கணும் போல இருக்கு.
ஆஹா, அப்ப உனக்கு பாப்பாக்கா எங்க இருக்காங்கன்னு தெரியும் அப்படிதானே?
ஆமா, சுந்தர் பையன் என்கிட்ட மட்டும் சொன்னா யார்ட்டையும் சொல்லாதன்ட்டு.
அதான் நீ தான் ஊரே ஒன்னா கூட்டி சொல்லிவிட்டியே. இப்போ வரவு என்ன நீ தெரியாம இருக்க எல்லாருக்கும்?
நான் யார்ட்டையும் சொல்லல, கூட்டிட்டு போட்டி.
அப்பனா ஒரு கண்டிஷன்.
என்னது, உனக்கு ஏதாவது வாங்கி தரணுமா?
இங்க இரு, விளக்கு மாதிரி அங்கதான் கிடக்கு, எடுத்து முதுகு தொலிய உரிச்சு விட்டோம் பாத்துக்க.
என்ன இருந்தாலும் நான் மாமியார்ட்டி கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுட்டி. நான் விளக்கு முறையில் அடிச்சோன்ட்டு நீயும் பதில் கடிப்பியாக்கும்.
தெரியுதுல? அப்போ வாயை முடிட்டு சத்தம் கட்டாம முதல்ல இந்த சோறை உள்ள போடு. நான் ரெண்டாவது உன்னை கூட்டு போறதை பத்தி யோசிக்க.
வாய் முன்னா சாப்பிட முடியாதுல்லம்மா.
கொய்யால அப்படி முதல்ல சோறை தின்னு, அதுக்கு பிறகு அக்காவை பார்க்க போறதை பத்தி பேசிக்கலாம் இல்ல? ஆ சொல்லு.
விட்டுட்டி நானே திங்க, சின்ன பிள்ளைக்கு அள்ளி கொடுக்குற மாதிரி கொடுக்குற.
எங்க 7 கழுத வயசாகி நீயும் பச்சை பிள்ளை மாதிரி தானே நடக்க.
ஆமா, நீ சாப்பிட்டியா இல்லையா?
அடேங்க அப்படி இந்த கேள்வியை இப்பதான் கேட்கணும்னு தோணுதாக்கா உனக்கு?
நான் அப்பமே கேட்டிருப்பேன், நீ வந்த நேரத்துலேருந்து தைய தக்க தைய தக்கன்னு குட்டிச்சுக்கிட்டே இருந்தால அதான் உங்ககிட்ட எப்படி கேட்கறதுன்னு யோசனை ஓடிச்சு.
அப்ப இப்ப என் பேர நம்பிக்கை வந்துட்டாக்கும், என்ன கேட்டாலும் இவ விளக்கு மாத்தால பின்னி எடுக்க மாட்டான்ட்டு.
தட்டை கொண்டா, நான் உனக்கு ஒரு வாய் கொடுக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ முதல்ல தின்னு ஒழுங்கா.
ஏய், இந்த உலக மகா நடிப்பு வித்தையெல்லாம் என்கிட்ட காட்டாதட்டி. நானும் உன்ன மாதிரி மருமகளா இருந்து மாமியாரா ஆனவளாக்கும். எனக்கு தெரியாத ஓ மூஞ்சி முறைகட்டையை பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னு.
போதும் போதும், உனக்கு எப்பவுமே ஓ மருமக தானே வசதி, என்ன மட்டமாக தானே நினைப்ப. இந்த அடிக்கணும் நான் மட்டும்தான் என்ன தேடுவ.
உனக்கு சாமி தலையில உச்சில வந்து உக்காந்துச்சுன்னா விளக்கு மாத்த எடுத்து எனக்கு பூசை வைக்க மட்டும் தான் உனக்கு தெரியும். என்னைக்கு உனக்கு என் மேல அக்கறை இருந்துச்சாக்கும் நடிப்பா கேக்குறீங்களாக்கா மேடம் சாப்பிட்டீங்களான்னு?
ச்சீ, வாயை தொரட்டி எருமை. அவளுக்கு நான் முறுக்கு கொடுக்கும்போது நீ சைடு கேப்ல ஏக்கமா பார்த்ததை நானும் பார்த்துக்கிட்டு தாண்டி இருந்தேன். அப்பமே நினைச்சேன் இந்த பிள்ளை மாமியா பாசத்துக்காக ஏங்குதுன்னு. எனக்கு தெரியாதாட்டு நீ யாரு, உன் நடிப்பு எப்படின்னு.
உன்னை விடவா நான் மக உலக மகா நடிப்பா நடிச்சிட போறேன். நீ என்ன சீனு போட்டுட்டு கிடந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சீக்கு வந்த கோழியாட்டம்.
அதையே சொல்லாதட்டி.
சரி சும்மா தான் சொன்னேன். நானும் சாப்பிட்றேன், நீ முதல்ல சாப்பிடு. நம்ம பாப்பாக்காவை போய் முதல்ல பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் தான் உன் உடம்புல உசுரே வரும். அதானே? எனக்கும் அந்த அக்காவை பார்க்காதது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கு, ஏக்கமாக தான் இருக்கு. நம்ம போய் பார்த்து வந்துருவோம்ல.
ம் சரி. ஏட்டி என்ன வாயை பார்த்துட்டு நிற்கிற? இந்தா இதை கொண்டு போய் இதில் கூட கொஞ்சம் சோறை போட்டு கொண்டு வா. நானும் இவ்வளோ சாப்பிட்டுட்டு கிளம்புறோம்.
இல்லை இல்லை, நான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமே சாப்பிட்றேன், எனக்கு பசியே எடுக்கல.
இருக்கு உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறீங்களாக்கா மேடமு? அவளை பார்த்த பிறகு தான் சோறு திங்கணும்ட்டு.
ம், உன் குசும்பு கொண்ட குறைச்சல இல்லை பத்தியா? உங்ககிட்ட ஏச்சி பேச்ச வாங்கிக்கிட்டு நீ வந்து என்னை பார்த்து இந்த பேச்சு பேசுற. ம் ம் பேச பேச ஏன் பேச மாட்டேன் நீனு? ஆமா, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். வாங்கிட்ட விளக்கு மாத்தல பூசை வாங்கினதுன்னா நியாயமா பார்த்தா ஒப்பாரி வைக்க வேண்டியதுன்னா, ஆனா நீ என்ன என்கிட்ட பூசை வாங்கின மாதிரிலாம் ஒப்பாரி வச்சுட்டு கிடந்த அப்படி?
ம் சும்மா.
மலைச்சோர முழுங்கு.
ஐயோ ரெண்டு காமெடி பண்ணிட்டு அலையுதுங்க.